வந்துட்டு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்கணும் பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன். அடுத்த வீடியோ வந்துட்டு மறக்காம செக் பண்ணி பாருங்க. இதுல வந்துட்டு கழுவி கழுவி Vijaysethupathi ஊத்தி இருக்கிறது வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தேன். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு நம்ம எபிசோட்ல பார்த்தா தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா வந்துட்டு யாரு வெளியில போயிருந்தாங்க அப்படிங்கிறது. நான் எப்பயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து ஓட் லிஸ்ட் வச்சு நான் வந்துட்டு அந்த ஒரு ஈக்குவல் யார் போவா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி தான் வந்துட்டு நான் ஒரு ரெண்டு வாரம் வந்து பக்கமா வந்துட்டு நானே கெஸ் பண்ணி வந்துட்டு சொல்லியிருந்தேன், உங்க இவங்க ரெண்டு பேர் போவாங்க, ஆனா ரெண்டு பேர் தான் சூஸ் பண்ணேன், அந்த ரெண்டு பேரும் வந்துட்டு கரெக்டா போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு நான் வியாழன், வெள்ளி, சனி இந்த மூணு நாள் வந்துட்டு அனலைஸ் பண்ணுவேன். அந்த அலன் அனலைஸ்ல வந்துட்டு யார் தான் வெளில போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்மளுக்கே வந்துட்டு தெரிஞ்சிடும். அப்போதைக்கு வந்து நான் அப்டேட் பண்ணேன். இப்போ என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு நேற்று வந்துட்டு சிவகுமார் வந்துட்டு வெளில போயிருந்தாங்க. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு Vijaysethupathi வந்து கழுவி ஊத்துனது வந்து பார்க்க முடிஞ்சு. என்னன்னு பாக்குறவங்க நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. அந்த இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, சுஜா சுஜா வர்ணம் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு ஸ்டோரி வச்சிருக்காங்க. என்ன ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா வந்து, என் அப்பா வந்துட்டு இருக்காருங்க, அப்பா உன்னை காப்பாத்திடுவேன். யாரு வந்துட்டு இந்த ஒரு டைலாக் வந்து அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கும். யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Vijaysethupathi வந்துட்டு SACHANA வந்துட்டு எப்பயுமே காப்பாத்திராரு காப்பாத்திராரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு நியூஸ் வந்து அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கூட நேற்று வந்து எபிசோட்ல கூட ஒரு அம்மா வந்துட்டு எந்திரிச்சு கேட்டாங்க, எப்படின்னா நீங்க வந்துட்டு SACHANA கூட நடிச்சனால வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்சன் பண்றீங்க, அவங்கள வந்து வெளியில போடாம அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப அவங்களுக்கு வந்து அக்கறை கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் வெளியில வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் நாங்க உள்ள வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்றாங்க. மேபி இது எதுக்கு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இது கண்டிப்பா வந்துட்டு சேனல் வந்துட்டு இதை சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க சொல்லும் போதே நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா அவங்க வந்துட்டு அச்சு மாறாம வந்துட்டு சொல்றது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஜென்ரலா சொல்றது ஒண்ணு இருக்கு, நம்ம அச்சு மாறாம ஒண்ணு சொல்றது ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரிதான் மேபி வந்துட்டு அவங்க சொன்னாங்க. மேபி வந்துட்டு அது சேனல் சைட்ல இருந்து வந்து அந்த இதை சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு? அவங்க வந்துட்டு உண்மையாலுமே வந்துட்டு நேற்று எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும், உண்மையாலுமே வந்துட்டு அந்த ஒரு மக்கள் வந்துட்டு அந்த இதை சொன்னாங்களா அந்த அக்கா, அப்படி இல்லைன்னா அவங்க வந்துட்டு சேனல் வழியா சொன்னாங்களா அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் அந்த சேனல் தான். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப சுஜா அவங்க வந்துட்டு என்ன வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சிக்ஸ்த் பொசிஷன்ல இருந்த சிவகுமார் எவிக்டட், ஓகேங்களா, பட் லாஸ்ட் பொசிஷன்ல இருந்த சாச்சமாதேவி சேவ்டு. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மீம்ஸ் வந்துட்டு ஷேர் பண்ணி வந்துட்டு அது ஒரு ஸ்டோரி வச்சிருந்தாங்க. பார்க்கும்போது டே என்ன வேலைடா பண்ணிருக்கீங்க, இவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவங்க வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு சாச்சமாதேவியை விட மாட்டாங்க, சாச்சமாதேவி டோய் சாச்சமாதேவி டோய் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை வச்சு Vijaysethupathi சார் விட மாட்டாரு அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரியுது. மேபி வந்துட்டு இந்த வாரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் சாச்சனாவுக்கு. ஏன் காரணம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு பேட் நெகட்டிவ் வந்துட்டு Vijaysethupathi சாருக்கு வந்துட்டு இருக்கு, அந்த ஒரு காரணமா கூட இருக்கலாம். பட் அவங்களுக்கு வந்துட்டு ஓட்டிங் லிஸ்ட்டும் இல்ல, கம்மியா தான் இருக்குது, அந்த ஒரு காரணமும் இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அது கீழே வந்து ஹோஸ்ட் ஹோஸ்டுக்கு ஒரு ரிப்ளை, அப்பா நான் இருக்கமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மீம்ஸ் வந்துட்டு ஷேர் பண்ணி அவங்க வந்துட்டு ஒரு ஸ்டோரி வச்சிருந்ததை வந்து பார்க்க முடிச்சு. மேபி வந்துட்டு அவங்க இன்னும் ஒரு Vijaysethupathi sir மேல வந்துட்டு செம்ம காண்டில் இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு லைவ்ல எதுவும் போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரெக்வஸ்டா கேட்கிறேன் சுஜா வர்மாவை கொஞ்சம் சிவகுமார் சொல்லி கொஞ்சம் போட்டு விடுங்க. ஏன்னா வந்துட்டு வெளியில போயிட்டு நீங்க ஜாலியா இருப்பீங்க சிவகுமார். இருந்தாலும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு சிவகுமார் போனதுல வந்துட்டு எனக்கு வருத்தமே இல்லைங்க. ஏன்னா அவர் ஒண்ணுமே பண்ணல. அவர் வந்துட்டு என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் போயிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு, சத்யா வெளியில ரம்யா பாத்துட்டு இருக்கான், சத்யா வெளியில ரம்யா பாத்துட்டு இருக்கான், ராணவ் உக்கார் ராணவ் உக்கார் ராணவ் உக்கார் ராணவ் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் பார்க்க முடியுது. எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு தெரிஞ்சு சிவா போனது கரெக்ட் அப்படிங்கிறது தோணுது. மேபி வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு யாரு வெளியில போவாங்க அப்படிங்கிறத உங்க கமெண்ட் பாக்ஸ்ல நம்ம கமெண்ட் பாக்ஸை தெரிவிச்சிருங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நாமினேஷன் லிஸ்ட் வந்துட்டு போட்டிருக்கேன். அண்ட் இதான் வந்துட்டு சுஜா வர்மா வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்த போஸ்ட். இதை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். டாடா.